அப்படியா? அவர்கள் போட்டோ வைத்து தான் தெரியும். ஓ, அந்த டிபியை வச்சு கண்டுபிடிச்சிங்களோ? Okay, okay. அப்படியா? டூகெதர் லைவ் வேஸ்டா? அதான் நான் முத்துக்குமார்ட்ட கேட்கேன். ஏதாச்சும் அதுல ஏதோ ஒரு எந்த நோக்கத்துல அது போடுறாங்க, அது யாருக்கு அதனால லாபம் என்ன, ஏதாச்சும் ஒரு இது இருக்கா அப்படின்னு தான் நான் கேட்கேன். அது வேஸ்டா? எனக்கு சரியா தெரியாது தம்பி, அதனாலதான் நான் அப்படி கேட்கிறேன். சரியா? நான் இது நாள் வரையும் யாருடைய டூகெதர் லைவ் போனதில்ல. அதே மாதிரி நான் டூகெதர் லைவ் போட்டதில்ல. ஒரு வாட்டி போட்டிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்னா, அம்மு டூகெதர் லைவ் பாபு அண்ணா லைவ்ல என்ன எப்படி பார்த்தீங்க? லைவ் ஓனர் பாபு அண்ணா ஒரு பக்கம், அவங்க இன்னொரு பக்கம். நான் வர கமெண்ட் இருபுறம் சேர்ந்து படிக்கணும், அவ்வளவுதான். முத்துக்குமாரு, நான் ஒண்ணு சொல்லட்டா? பாபண்ணா டூகெதர் லைவ்ல வந்து நீ இருந்தா தெரியுமா, அந்த கமெண்ட் வந்து, அதாவது ஒரு சில இடங்கள்ல வந்து ஈக்குவலா கமெண்ட் படிக்கிறாங்க. லைவ் ஓனரும் சரி, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் சரி, ஈக்குவலா கமெண்ட் படிக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு கமெண்ட் படிச்சா இன்னொருத்தர் ஒரு கமெண்ட் படிச்சு welcome பண்றாங்க. ஆனா பாபா நான் லைவ் அந்த மாதிரி போகல. நான் அன்னைக்கு எனக்கு போர் அடிச்சுட்டு அது வந்து எப்படி சொல்ல, ஒரு லைவ் போனா நம்ம போட கமெண்ட் அவங்க வேகமா படிக்கணும் முதல்ல, அது ஒண்ணு. ஆனா பாபண்ணா வந்து அவர் வேணுக்குன்னு செய்யாரா, இல்ல அவங்க நம்ம கமெண்ட படிக்க வர நம்ம லைஃப்குள்ள இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு செய்யறாங்களா, இல்ல அவங்களுக்கு கமெண்டே லேட்டா தான் காமிக்குதான்னு எனக்கு சொல்ல தெரியல. லைவ்ல வர நபரு என்னையும் லைவ் ஓனரையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அதுதான் டோக்கு. ஓ அப்படி, சரி சரி.
ஓ! நீ சொல்ற சரிதான். இப்போ வந்து ஒன்ன எனக்கு தெரியாது. அப்போ வந்து நான் வந்து உன்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வச்சுக்கயேன். அப்போ வந்து என்னுடைய தூக்கதர் லைவ் நான் இந்த ஆப்ஷன இது பண்ணி விட்டேன்னா, நீ அதுல வந்து பேசும்போது நான் உன்ன பார்த்துருவேன். ஓ! உன்னையோ இல்ல நம்ம லைவ்ல இருக்கிறவங்க உன்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பார்த்துருவாங்க. ஓகே, ஓகே. அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தியா? சரி, சரி, சரி. இது சூப்பரா இருக்கு. ஏன்னா வந்து முகம் தெரியாத நபர்கள். நம்ம இப்ப நம்ம 2 பேரும் நான் ஒன்ன பாபண்ணா லைவ்ல பார்த்ததுனால ஓகே நம்ம முத்துக்குமார் இப்படி இருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம யாதவ தெரியும். யாதவ தெரியும். ஏன்னா அவர் சேனல் வச்சிருக்காரு. அவர் போட்டோ போடுவாரு, வீடியோஸ் போட்டிருக்காரு. அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆனா நம்ம சரோவ தெரியாது. அதே மாதிரி ஒரு சில அந்த சேனல் இல்லாதவங்கள தெரியாது. அப்ப நீ சொல்ற அந்த விஷயம் வந்து ஒருத்தரை நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ம். சரி, சரி. முத்துக்குமார் அப்படியா அப்படிங்கிறாங்க. எனக்குமே அப்படிதான் இப்பதான் தெரியுது யாதவு. பாத்தியா முத்துக்குமார் எவ்வளவு பொறுமையா சொல்லி கொடுக்குறாருன்னு. கமெண்ட் படிக்க வாய்ப்பு இல்லை. ஆமா ஆமா, கமெண்ட் படிக்கிறது இல்ல, கமெண்ட் படிக்கல. நான் அன்னைக்கு பார்த்தேன் எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. நான் கமெண்ட் போடேன். நான் வந்து முத்துக்குமாரை பார்த்த சந்தோஷத்துல, ஐ முத்துக்குமார் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா நீ, அட குண்டா, நல்லா குண்டா இருந்தாரு, அடே குண்டா அப்படின்னு கமெண்ட் போடுறேன். ஆனா அந்த கமெண்ட் ரெண்டு பேருமே படிக்கவே இல்லை. எனக்கு ஒரு கட்டத்துல வந்து நம்ம என்ன பேச வாரோங்கிறத அவங்க வந்து பார்த்து ரிப்ளை பண்ணாததுனால, சோ போங்கடா நீங்களும் உங்க லைவோட வெளியே வந்துட்டேன். அப்புறம் அன்னைக்கு வெளியே வர்றதுக்கான காரணம் செல் சார்ஜர் இல்லை. அது இல்லாட்டா கூட கொஞ்ச நேரம் இருந்து கமெண்டை படிங்கனாவது கமெண்ட் போட்டிருப்பேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ ஏன்னா செல்லு சார்ஜர் போட அந்த டைம்ல தான் அவர் வந்து ஷேர் பண்ணி விட்டாரு. அதனால என்ன அத்தாஜி இன்னும் லைக்கு கூடல, என்ன ஆச்சு? <laughs> ஒன்னதான் நான் ராமே.